சாமி சரணம். பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளைதனை தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிர் மேவிய உடல் மறந்தாலும், கட்டநெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் இமைப்பது மறந்தாலும், நட்டவுற்றில் நமச்சிவாயத்தை நான் மறவேன். தீய சக்தியை வேரறுப்போம் என்று மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்த கொண்டிருக்கும் சகோதரர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஆனந்தன் அண்ணன் அவர்களே, மிகப்பெரிய சிறப்புரை ஆற்றிருக்கும் மாநிலத்தினுடைய தலைவர் அவர்களே, பண்பாளர் சட்டமன்ற குழுவுடைய தலைவர் சகோதரர் நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்களே, இந்த கோட்டத்தின் பொறுப்பாளர் சகோதரர் வி பாலகணபதி அவர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்த அண்ணன் கோதைமாரி பண்ணன் அவர்களே, ராமராஜன் அண்ணன் அவர்களே, விருதுநகர் மாவட்டத்தினுடைய பேச இருக்கும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் சரவணத்துறை அவர்களே, தென்காசி பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளர் சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்களே மற்றும் அனைவருக்கும் வணக்கம். ஒன்றும் சிறப்புரை ஆற்றல, சில விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற விஷயங்களை தட்டி கேட்காமல் கடந்து செல்வதால் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை உங்களுக்கு உணர்த்துவதற்காக நான் பார்த்த சில விஷயங்கள் மட்டும் உங்களை பகிர்ந்து நான் நினைக்கிறேன். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியன் ஒரு திரைப்படம் வந்தது. கமலஹாசன் அவர்கள் நடித்திருந்தார்கள், சங்கர்ஜி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டையும் இந்த சுதந்திரம் எப்படி பெற்றோம் என்பதையும், ஒரு லஞ்சம் வாங்கியதுக்காக பெற்ற மகனையே கொன்ற ஒரு சுதந்திர போராட்ட வீரர் வர மாதிரி அந்த இருந்தது இந்தியன்கள் பேர். பட்டதெல்லாம் போயாச்சு, கஷ்டம் இங்கே தீர்ந்தாச்சு ஒரு பாட்டு. அந்த பாட்டை பார்க்கும்போது அப்படியே புல்லரிக்கும். பார்க்கிறவர்களுக்கு தேசிய வளர்ச்சி, தேசியுடைய நம்பிக்கை பரவும், சுதந்திர போராட்ட உணர்வு வரும், இந்த பாரதத்தின் மேல ஒரு நம்பிக்கை வரும். அப்படி சிறந்த படம் எடுத்தாங்க. ஆனால் இந்த கலிகாலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியர்கள் அமர்ந்த பிறகு அனைத்து துறைகளிலும் அவர்கள் தலையீடு அதிகமாகி இப்போ இந்தியன் டீம் ஒரு படம் வந்தது. எல்லாரும் பார்த்து கடந்துட்டே அந்த படத்தை யாருமே அதை எதிர்ப்பு தெரிவிக்கல, யாருமே மனம் பொங்கலை, சாதாரணமாக பார்த்து விட்டு அவ்வளோ பெரிய உறுதியாக தடை செய்யக்கூடிய படம் என்ன கேட்டால். அதில் அதே இந்தியன் டூவில் ட்ரெய்லரை பார்த்த உடனே அவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்தது. ஆனால் படத்தில் நன்மை செய்ததற்காக இந்தியன் டூவை நன்மை செய்ததற்காக, லஞ்சத்தை ஒழிக்க வந்ததற்காக, கல்கோரி மணல் கடத்தலை கடத்த வந்தது தடுத்ததற்காக நமது தமிழக மக்கள் ஒரு தேச சுதந்திர போராட்ட வீரரை இந்த நாட்டை திருத்தம் நினைக்கவரை இந்த பாரதத்தை உலகின் குருவாக்கும் நினைத்த அதே கமலஹாசனை அடித்து விரட்டக்கூடிய காட்சி கடைசி கிளைமேக்ஸ் வச்சிருப்பாங்க.
நீ ஒரு இந்தியனை அவர்கள் சொல்ல நோக்கம் இங்கே நியாயமாக இருக்கக்கூடாது, தமிழகத்தில் எங்கள் ஆட்சியில் நியாயமாக இருக்கக்கூடாது, எல்லாரும் தவறு பண்ணுங்கள், நியாயமாக வந்தால் அடித்து விரட்டுவோம் என்று உங்களுக்கு மறைமுகமாக ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார்கள். அதை கண்டிக்க யாரும் இல்லை. பாரதிய நாயக்கா கண்டித்திருக்கும். ஆனால் எந்த நிகழ்ச்சிக்கும் எந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் எந்த பொறுப்பு எந்த பொதுக்கூட்டத்திற்கும் நமது மக்கள் ஏகப்பட்டவர் இருந்தால் வங்காளதேசத்தில் இந்து மக்கள் அவர்களை கண்டித்து கூட ஆர்ப்பாட்டம் தர இந்த காவல்துறையும் இந்த அரசு மறுத்து கைது பண்ணி நம்மளை எல்லாம் முடக்கிட்டாங்க. அவ்வளவு ஒரு மோசமான ஒரு செய்தியை பரப்புனாங்க. நீ இந்தியன் பேர் வச்சதுக்கு பதிலாக திராவிடன் பேர் வச்சிருக்கலாம், அது கூட நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு நம்ம மக்களை தவறான வழிக்கு தவறான ஒரு நியாயமாக இந்த அரசு செஞ்சு கொண்டிருக்கு. அதை கடந்து போய்கிட்டு இருக்கோம். உறுதியாக இன்னும் வருங்காலங்களில் தட்டி கேட்கணும், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். அப்படி படங்களை நம்ம பார்க்கக்கூடாது. யூடியூப்ல எல்லாம் அதை செய்யணும். அப்படி யாரும் செய்யாதவங்க நம்ம எல்லாம் பார்க்கக்கூடிய பாரதத்தை பார்க்கக்கூடிய கடமை நம்ம கடமை. இன்னைக்கு கோயிலில் எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை. கோயிலில் பூரா ஏகப்பட்ட ரூபா, பள்ளியில் எவ்வளோ ரூபா கொடுக்கான்? 100 ரூபா டிக்கெட் ஒரு நாளைக்கு எவ்வளவு? திருச்செந்தூர்ல 100 ரூபா டிக்கெட் எவ்வளவு? எவ்வளவு ரூபா மக்கள் கொடுக்கான்? அத்தனை ரூபா எங்க போகுது? நல்லா கவனிங்க. பூசப்படத்திலிருந்து எல்லாத்துக்கும் ரூபா அதிகமாக வாங்குதான். அதை விட எந்த பணியாளரும் எந்த கோயிலுக்கும் போறதில்லை. இந்துக்கள் வழி திருவிழா நடத்தணும்னு அனுமதி வாங்கணும், அன்னதானம் போடணும்னு அனுமதி வாங்கணும். இதற்கு காரணம் என்ன? அவன் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, நாம் இறை வழிபாட்டை தடை செய்து நம் பண்பாட்டத்தை தடை செய்து நம்மளை ஒடுக்க நினைக்கிறது இந்த அரசு. பொய் சொல்லலை, நிஜம். ஒரு குறிப்பாக சொன்னா பால்வனநாதர் கோயில் கரிவலந்தூர்ல இருக்கு. அதுக்கு மடப்புலிக்கு இறைவனுக்கு உணவு கொடுக்கின்ற ஒரு பணியாளர் ரொம்ப குறையான சம்பளம் தான். ஒரு மாத காலமாக அப்படி இல்லை, அந்த இறைவனுக்கு உணவு படைக்கவில்லை. சிவதொண்டர்களாக சேர்ந்து நம்ம சொன்னாங்க, இறை சிவதொண்டர்களாக சேர்ந்து பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்து தமிழ்நாடு பூராவுமே யூஸ்புக் பேஸ்புக்லாம் போட்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு தயாரான உடனே அந்த பணியாளர்களை எங்கே நியமிக்கிருக்காங்க, இப்போ அறிவிச்சிருக்காங்க முழுசா நியமிக்கிறதுக்கு. ஒரு சாதாரண பணியாளருக்கு தமிழ்நாடு பூரா சேர்ந்து ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அறிவிச்சா தான் அப்படி அறிவிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த அரசு செஞ்சு கொண்டிருக்கு. அதை விட
தாண்டிடுச்சான், வேற வெளியே இருக்கவங்கள உள்ள வர
சரி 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 முடிச்சு இன்னும் 10 நிமிஷத்தில் மாநிலத்தில் தலைவர் மேடை வந்துருவாங்க. உள்ள இருக்கிற வெளியே இருக்கிற உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. அந்த இருக்கையில் அமருங்க, இந்த காலியான இருக்கையில எல்லாம் அமருங்க. சங்கரன் கோயில்ல இருந்து ஒரு அரை பர்லாங்கு தள்ளி ஒரு தெப்பக்குளம் இருக்கு. அங்க போய் காரை விட்டாலும் காருக்கு பாஸ். சாமி கூட போனான், சாமி கூட போகலைன்னா பாஸ் கிடையாது. சாமி கூட மட்டும் கார் விட்டா பாஸ் ரூபா எடுக்கணும். சில பேர் சாமி கூட போனால் போயிட்டான். ஒரு எனக்கு முன்னால் போனவங்க கோயிலுக்கு போகலாம் வந்து நிப்பாட்டினாங்க, அவன்கிட்ட பாஸ் கேட்கல. என்ன தம்பி அவங்க போகிறாங்க அவனு கேட்கல என்ன, அவங்க பாஸ் போட வேற ஆள் வருவாங்க, அவங்க ஒயின் ஷாப் போகிறாங்க, அவங்களுக்கு 1000 ரூபாய்க்கு பில் கொண்டு ஒரு ஆள் வருவார் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட கோயிலில் உள்ளே போனோம்னா மாவிளக்குக்கு ரூபா இருக்கட்டும், பைய திறந்து பார்க்க தலைவர மகளிர் பைய ஒரு மாவிளக்குன்னா ஒரு கட்டணம், 2 மாவிளக்குன்னா 2 கட்டணம், 3 மாவிளக்குன்னா 3 கட்டணம். நமது கோயிலில் நம்ம இறைவனை விளக்கு கட்டணும்.
12:40 விசில் அடிக்கான், பொருட்காட்சியில் அடிக்கிற மாதிரி வெளியே வெளியே போகணும். இதெல்லாம் கண்டிக்கிறதுக்கு நாம் தான் கண்டிக்கிறோம், சண்டை போட சொல்ல. இதெல்லாம் தடுக்கணும். நமது தேசத்தை மீட்டணும்னா நமது அண்ணாமலை தலைமையில் ஆட்சி அமையும். அதில் வருங்க அந்த காலங்கள் வெகு தூரம் இல்லை. நான் ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்லிடுறேன். நாம் எல்லாருமே நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, இந்த தேசம் இந்திய தேசம், எல்லாருமே இந்திய மக்கள். நாம் எங்கேயும் எந்த இந்தியாவுக்குள்ள எங்கேனாலும் சுதந்திரமாக போகலாம் வரலாம், விசா பாஸ்போர்ட் தேவையில்லை. எந்த மொழிக்கும் ஒரு ஆள் நம்மளே சொல்லுவான் ஹிந்திக்காரம்னு, அவன் ஹிந்திக்காரன் இல்லை, அவன் வேற பீகார்காரன், பீகார்காரன் ஹிந்தி கிடையாது. நாமளே ஒரு தவறான பேரை சொல்லுவோம். உறுதியாக நாம் அந்த ஹிந்தி அழுத்தம் திமுக அழுக்கி உறுதியாக நம்மை மிக வீரமிக்க மகளாக தான் எல்லா மாநிலத்திலும் தமிழகன் வீரமிக்க மகன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். நாம் ஒருவர் தான் தேசத்தை பிரிவினைவாதமாக பேசுவோம். அப்படி பேசுறதை மாற்றணும். எங்க போய் பாருங்க, டெல்லி ரயில்வே நிலையத்தில் பாருங்க, ஒரு மாடை அடக்கிற மாதிரி போட்டு வீர தமிழன் எழுதியிருப்பான் தமிழ்ல. கேதார்நாத் மலையில நரசிம்ம பெருமாள் கோயில்னு இருக்கு தமிழ்ல. காசிக்கு போனேன்னா நீங்க போட்ல போங்க, சிவசிவா சிவசிவான்னு நம்ம ஸ்ரீவைகுண்டத்தை சேர்ந்த குமரகுருடைய கோயில் இருக்கு, தமிழ்ல இருக்கு. நம்ம ஐயா முதல்வர் ஊபி முதல்வர்கள் அயோத்தியில எல்லா இடத்துலையும் தமிழ் எழுதியிருக்காரு. எந்த மொழியால் பிரிக்க முடியாது நம்ம மக்களை. ஒரே தேசம் ஒரே மக்கள். அதை நம்ம இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அது பெரிய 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 தலைவர்கள்லாம் பேசுவாங்க. அதனால் சில குறிப்பு சொல்றேன். நாம் மிக மிக நெருக்கடியில் இருக்கிறோம். எந்த நிகழ்ச்சிக்கும் அனுமதி இல்லை, எந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை, மக்களுடைய குறைகளை கேட்க அனுமதி இல்லை. இதெல்லாம் மாறணும்னா, நாம் தேசம் வளரணும்னா, வருங்காலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நாம் நேரம் கொடுத்து பணி செய்யணும்னு கேட்டுக்கிறேன். ஒரே ஒரு விஷயம், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னது எனக்கு பிடிச்ச விஷயம் தான் அந்த கருத்து. 4 மொழி கற்றால் எல்லா இடத்துக்கும் போகலாம், குண்டுச்சட்டிக்குள் குதிரை ஓட்டினால் பிச்சை தான் எடுக்கணும்னு சொன்னார். நான் அதை ஆதரிக்கிறேன். நாம் தமிழக மக்களும் தென்காசி மக்களும் உறுதியாக விழிப்பானவர்கள். எல்லா மொழியும் கற்று இந்த தேசம் நமது ஒரு தேசம், தமிழை காப்போம், தமிழை வளர்ப்போம், அனைத்து மொழியும் கற்போம் என்று கூறி வெல்க பாரதம், பாரத் மாதாக்கு ஜெய்.